தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இருபத்தைந்து தொகுதிகளில் தனித்து போட்டியிட்டு ஓட்டுகளை பிரிக்க முடிவு செய்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் களைகட்ட தொடங்கியுள்ளது. சாதி அமைப்புகள் எல்லாம் அரசியல் கட்சிகளாக மாற்றி வருகின்றன. இந்த அரசியல் கட்சிகள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சிகளுக்கு கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து பெட்டி வாங்கும், தேர்தல் பிரச்சாரம் செய்து பெட்டி வாங்கும், முடிந்தால் ஒரு தொகுதி பெற்றுக்கொண்டு கூட்டணியில் போட்டியிடும். தற்பொழுது செட்டியார் பேரவை, இதன் தலைவர் ஜெகநாத் மிஸ்ரா நமது மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்துள்ளார். தற்பொழுது திமுக, அண்ணா திமுக, தமிழக வெற்றி கழக கூட்டணிகளுக்கு மறைமுகமாக மிரட்டல் விடுத்துள்ளார். என்னவென்று சொன்னால், இருபத்தைந்து தொகுதிகளில் தங்களுடைய கட்சி போட்டியிட்டு ஓட்டுகளை தங்களுடைய பலத்தை காண்பிப்போம் என்று தெரிவித்துள்ளார். அதாவது செட்டியார் பேரவை தமிழ்நாட்டில் இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிடுகிறது, செட்டியார் சமூகத்து வாக்குகளை பிரிக்கிறது, தங்களுடைய பலத்தை காண்பிப்போம் என்று மிரட்டல் விடுத்துள்ளார். ஜெகநாத் மிஸ்ரா அவர்களுடைய மிரட்டலை பார்த்து அவரை சரிகட்டி பெட்டி வழங்கலாம் என்று ஜெகநாத் மிஸ்ரா எதிர்பார்க்கிறார். அல்லாவிட்டால் தன்னை கூட்டணியில் அழைத்து தனக்கு ஒரு தொகுதி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் திமுக, அண்ணா திமுக, தமிழக வெற்றி கழக கட்சிகள் ஜெகநாத் மிஸ்ராவுக்கு கூட்டணிக்கு அழைப்பு விடுக்குமா என்பது கேள்விக்குறிதான். இருந்தாலும் கூட கொங்கு மண்டலத்தில் செட்டியார் சமூகத்து வாக்குகளை இழக்கக்கூடாது என்பதற்காக செந்தில் பாலாஜி ஜெகநாத் மிஸ்ராவை சரிகட்டி வருவதாக கூறப்படுகிறது. நமது மக்கள் முன்னேற்ற கழகம் தற்பொழுது இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டு ஓட்டுகளை பிரிக்கப் போவதாக மிரட்டல் விடுத்துள்ளது.